மனிதர்களோட வேலையை வந்து எளிமையாக்குறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ரோபோ. ஆனா இன்னைக்கு அந்த ரோபோ வந்து ஒவ்வொரு துறையிலையும் தன்னுடைய இடத்தை வந்து தக்க வச்சுட்டு மனிதனை வந்து அப்புறப்படுத்துது. அப்படிதான் வந்து சமீப காலங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல சீனால வந்து ரோபோ போலீஸ பத்தி வந்து ஒரு அறிமுகம் வந்து பண்ணாங்க. உண்மையிலேயே அது வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு காவல்துறை அதிகாரி என்ன செய்வாரோ அதை விட அதிகமான செயல்பாடுகளை கொண்டதுதான் அந்த போலீஸ் ரோபோவை அறிமுகப்படுத்துறாங்க. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடிய ரோபோ வேகமா வந்து துரத்தி செல்றது, மேல இருந்து கீழே குதிக்கிறது, ஒரு மனிதனுடைய அந்த ஒரு குற்றவாளியுடைய முகத்தை பத்தி பார்த்த உடனே இவன் என்ன குற்றம் செஞ்சிருக்கான் அதோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த ரோபோல வந்து என்னன்னா ஆயிரக்கணக்கான குற்றவாளிகளை பற்ற பதிவுகள் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஈஸியா வந்து குற்றவாளிகளை பிடிச்சிடலாம். ஒரு இடத்துல வந்து குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இது தெரிஞ்சிடும். ஸோ இந்த குற்றத்தை வந்து யார் செய்ய போறா அதோட ஃபுல் டீட்டெயிலுமே வந்துடும். இந்த செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோ வந்து என்னன்னா குற்றத்தை வந்து தடுக்கவும் உதவுதுன்னு சொல்றாங்க. ஏஐ வந்து பாத்தீங்கன்னா கோள வடிவ உருளை ரோபோ தான். உள்ள வந்து அதிக அளவு சென்சார் இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே வந்து சில இந்தியால வந்து சில குற்றவாளிகள் ஏஐ ரோபோ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் அடுத்தடுத்து எல்லா கிரைம்லயும் வந்து போலீஸ் துறை வந்து என்னன்னா மேம்படுத்தி எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போறாங்க. ஸோ குற்றம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரப்போகுது. ஸோ இதுதான் உண்மை.